Social media, WhatsApp, Skype, Facebook, Twitter எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 7 ஷாட்டு. 6 ரூபாயில இருந்து 6000 ரூபாய் வரைக்கும் பெட்டி பெட்டியா பட்டாசு அள்ளிட்டு போகணும்.
ஆக்சுவலாக வந்து 16 ஐட்டம் உள்ள பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபா வந்து 160 ரூபா வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
150, 160 ரூபா தானா?
160 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் பண்ணி.
என்னன்னே சொல்றீங்க?
ஹவர்ஸ் வித் 3 விதமான ஃபங்க்ஷன்ஸ் இதில் வராது வராது அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்.
வராது. இங்க பாருங்க, கம்பியில வந்து லாக் பண்ணிருக்காங்க. ஸோ குழந்தைங்கள்ட்ட தாராளமா நீங்க நம்பி கொடுக்கலாம். கம்பி மத்தம் மாதிரி தான் கையில. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க ரொம்ப சீக்கிரமா சிவகாசியில டிராபிக்கே இல்லாத இடத்துல ஈஸியா பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம சிவகாசிக்கு முன்னாடியே திருத்தங்கல் புது பஸ் ஸ்டாப்ல இருக்கக்கூடிய பொன்முத்து ட்ரேடர்ஸ்ல இருந்து பட்டாசு வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. இந்த கடைக்கு நீங்க வரணும், இந்த பட்டாசு ஃபேக்டரிக்கு நீங்க வரணும் அப்படின்னா உங்களுக்கு ராமலட்சுமி ஐடிஐ இருக்குங்க. திருத்தங்கல் புது பஸ் ஸ்டாப்ல வந்து பாத்தீங்கன்னா ராமலட்சுமி ஐடிஐ இருக்கு. ராமலட்சுமி ஐடிஐக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல ஜிகே ட்ரேடர்ஸ் இருக்கும். ஜிகே ட்ரேடர்ஸ்க்கு பக்கத்து சந்தில தான் நம்மளுடைய பொன்முத்து ட்ரேடர்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப மெயின், நீங்க உள்ள போய் சிவகாசிக்குள்ள போய் அலைஞ்சு கஷ்டப்படவே தேவையில்ல. டக்கு நீங்க எனக்குள்ளே இறங்கி நீங்க பட்டாசை பூரா அள்ளிக்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம். பொன்முத்து ட்ரேடர்ஸ்ல சூப்பர் சூப்பரா புது வகையா தினுசா புதுசா பெட்டி பெட்டியா பட்டாசு வச்சிருக்காங்க. என்ன பட்டாசு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ முழுசா பாருங்க. வாங்க மக்களை வீடியோக்குள்ள போலாம். நம்ம சிவகாசியில 6 ரூபாயில இருந்து 6000 ரூபாய் வரைக்கும் பெட்டி பெட்டியா பட்டாசு அள்ளிட்டு போனோம் அப்படின்னா பட்ஜெட்டா ஓரியன்டா நிறைய பேர் ஃபண்டு போறவங்க எல்லாருமே தேடி வரக்கூடிய கடை அப்படின்னா நம்ம திருத்தங்கல் இருக்கக்கூடிய பொன்முத்து ட்ரேடர்ஸ் தான். தலைமுறை தலைமுறையா பட்டாசை வந்துட்டு பாத்தீங்கன்னா பாரம்பரியமா உற்பத்தி செஞ்சு சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஓகே, நம்ம கடையில வந்து எப்பவுமே வெரைட்டிஸ் அப்படின்றது வேற லெவல்ல இருக்கும். குறிப்பா வந்து இந்த 235 வெரைட்டி அப்படின்னு நம்ம ஃபேமஸ்.
உண்மைதான் உண்மைதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கா இல்ல இன்னும் ஆட் பண்ணிருக்கீங்களாண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. பொன்முத்தோட ஸ்பெஷாலிட்டியவும் புது வெரைட்டிஸ் என்ன வருதோ அதை ஃபஸ்ட்டு லான்ச்சிங்கில் உள்ளே கொண்டு வந்துடுவோம்.
ஓகே ஓகே
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் வெரைட்டிஸ் 235 ஐட்டம்ஸ் வந்து நம்மளுடைய ப்ரைஸ் லிஸ்ட்லேயே ஆட் பண்ணியிருப்போம்.
ம் ஓகேண்ணா.
இது பெரிய கடைகளில் மட்டும்தான் சாத்தியமாகும். நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 235 ஐட்டம் ப்ளஸ் அடிஷ்னலாக புது வெரைட்டிஸ் என்ன வருதோ அதுகளையும் நம்ம முதன் முதல்ல இன்க்ளூஷன் பண்ணியே கொண்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ஓகே ஓகே
இப்பயும் அப்படியே தான் என்ன லான்ச்சிங் ஐட்டம்ஸ் வருதோ அது நம்மளுடைய ஆன்லைன் வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கனாலே புது லான்ச்சிங் என்ன இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஓகே, ஆன்லைன் வெப்சைட் சொல்லிருங்க. நான் ஆன்லைன்ல ஆர்டர் எப்படி பிளேஸ் பண்றதுன்னு சொல்லிருங்க.
நம்மளுடைய வெப்சைட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா Ponmuthu crack www.ponmuthucrackers.com உள்ள போனீங்கன்னா நம்மளுடைய நியூ அப்டேஷன் எல்லாமே நியூ கிராக்கர்ஸுங்கிற நேம்லேயும் கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியாது.
ஓகே ஓகே. அது போக நம்மகிட்ட ரெகுலர் ஐட்டம்ஸ்லாம் என்னென்ன இருக்கு? ரேட் ஸ்டார்டிங் நம்ம சொல்லியாச்சு 6 ரூபா. 6 ரூபாய்க்கு என்ன ஐட்டம் கொடுக்குறீங்க அதையும் சொல்லிடுங்க.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து 2.75 குருவிலேருந்து பார்த்தீங்கன்னா 5.50 to 6 ரூபாலேருந்து நம்ம ஸ்டார்டிங் கொடுக்குறோம்.
ஓகே.
அந்த ப்ரைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6 ரூபாலேருந்து 6000 ரூபா இருக்கக்கூடிய வேல்யூ செட் அவுட்டுன்னு சொல்லி வேலை வெடிக்கக்கூடிய 10x10 ஆப்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹையஸ்ட் வேல்யூ வரைக்கும் இருக்கக்கூடிய வெடிகள் நம்ம கொடுக்குறோம்.
ஆ. ஓகே. ம். ம். ஓகே.
இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த 235 ஐட்டம்ஸும் நமக்கு அடங்கும். இதில் வந்து
ஓகே, சூப்பர்ண்ணா. நம்ம கடை அப்படின்னாலே அந்த சீட்டு ஃபண்டு போடுறவங்க அப்படின்னா தேடி தேடி வருவாங்க.
ஃபண்டு. ஆமாம், டெஃபினட்டாக நமக்கு இப்போ எவ்ரி ஆமாம் 2012லேருந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்காக நம்ம லாஸ்ட் இயர் வந்து ஆரம்பிக்கப்பட்ட பொன்முத்து ட்ரேடர்ஸோட சிறுசேமிப்பு ஃபண்டு சிஸ்டம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வாங்கியிருக்கு.
எப்பவுமே ஸ்பெஷலா பண்ணுவீங்க. இந்த தடவை என்ன? ஓகே. ம். ஓகே. ம். ஓகே.
லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 300 கஸ்டமர்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து இன்க்ளூஷன் ஆயிருக்காங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தீபாவளி நேரங்களில் அதிகமான அமௌண்ட்டை போட்டு இன்னும் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் வெடிக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை நாங்களே லிபரலைஸ் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். ம்.
So சென்னையிலேருந்து பண்டு சீட் நடத்துகிறவங்களையும் காட்டி நீங்கள் டேரெக்டாக எங்களுடைய பட்டாசு கடையோட ஓன், எங்கள் இது வந்து நம்மளுடைய ஓன் ஷாப்பு, எங்களுடைய இது எல்லாமே கூகுளில் அப்டேஷன் கொடுத்துட்டு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம்.
okay. ம். ம். சரிண்ணா.
ஸோ அவங்க டேரெக்டாக நமக்கு பண்ணும்போது அவங்க பர்ச்சேசிங் பண்ணக்கூடிய அந்த வெடிகளை நாங்களேவும் கம்மியான ப்ரைஸஸ்லேயே கொடுத்துட்றோம் வித் போனஸ் அமௌண்ட்டோட.
ஓகே, எல்லாமே ப்ராப்பரா போனஸோட கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், போனஸோட கொடுத்துட்றோம்.
ஓகே, நான் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன்றா பார்த்துடலாம். ஆனா இந்த ஃபண்டை பத்தி தெரிஞ்சுக்கணும், இல்லை நீங்க வந்து ஃபண்ட் ஆல்ரெடி பிடிச்சி வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு கடையை தேடிட்டு இருக்கீங்க, மொத்தமா வந்து கிஃப்ட் பாக்ஸ் வாங்கணும், ஏரியாக்குள்ள கொடுக்கணும், இல்ல லேபர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா ஒரு தரமான செமையான யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். ஓகே, நான் பட்டாசு ஐட்டம்லாம் பார்த்துடலாமா? முதல் புதுசு பார்க்க போறோமா இல்ல ரெகுலர் ஐட்டமா?
தாராளமாக நியூ வெரைட்டிஸே ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம்.
நியூ வெரைட்டிஸ் புதுசா என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
சரிங்களா? ஆக்சுவலாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா வானவில் சார்ட்னு சொல்லி வரக்கூடிய கலர் சார்ட் மேலே போய் வெடிக்கக்கூடிய வானவில் கலர் அவுட் வந்துடுது.
ஆ. ஓகே. ஓகே.
சுமோ இதில் சவர் ஐட்டம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு வித் ட்ரெயின் சவர்ஸ் அந்த மாதிரி வந்துடுது.
ம். ம். ஓ, பஸ் வித் ட்ரெயினா?
ட்ரெயின் சவர்ஸில் வந்துடுது.
சரி. ஆ.
அடுத்து ஈமு எக்குங்கிறது வந்து லாஸ்ட் இயரே இருந்தது, பட் இந்த வாட்டி மாடரேட் பண்ணி வந்திருக்குது.
ஓகே. ஆ. ஓகே.
லாஸ்ட் இயர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பலூன் ஆப்ஷன் வெளியே வந்து அது வந்து ஃபினிஷ் ஆகிற மாதிரியான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம். ஆ.
சவர்ஸ்லேயே நிறையா நியூ வெரைட்டிஸஸ் வந்திருக்கு. அது பூராமே டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வித் அதிக டைமிங் இருக்கிற மாதிரியான ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க.
ஓகே. Super super. ம். ஒன்னொன்னா அப்படியே பார்ப்போமாண்ணா?
தாராளமாக ஆப்ஷனில் வந்திருக்கக்கூடியது ஈமு வித் லாஸ்ட் இயரில் நம்ம வந்து இது இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபைனல் எண்டில் வந்து உள்ள பலூன் இன்ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஓகே. ம். ஆ.
அந்த பலூன் ஆப்ஷன் வந்து அது ஃபினிஷ் ஆகிற மாதிரியான சவர்ஸ் வித் 3 விதமான ஃபங்க்ஷன்ஸ் இதில் வந்து ஃபினிஷ் ஆகிற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம். ஓகே. ஓகே. அதாவது நம்ம பத்த வச்சோம் அப்படின்னா நல்லா அப்படியே கிராக்கிள்ஸ் சவர்ஸ்லாம் வரும், கடைசியில பலூன் வரும்.
கிராக்கர்ஸ் சவர்ஸ் வந்து அதுக்கப்புறம் பலூன் ஆப்ஷன் வந்து அது டிஸ்போஸ் ஆகிற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம். சூப்பர் சூப்பர். பலூன் வெடிக்குமா இல்ல அப்படியே இருக்குமா?
இல்லை அப்படியே அந்த ஏரானது கொஞ்ச நேரத்தில் அது ஆமாம் சல்லுன்னு வந்துட்டு அதுவாகவும் ரெடியூஸ் ஆயிரும்.
கோழி முட்டை போட்ட மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு. ஓகே. இது என்னன்னா பீஸ் ரேட், ரீட்டைல் ரேட் என்ன வருது?
அப்படியே ஆக்சுவலாக வந்து நம்ம பண்ணுற ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 280 வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
280 to 300 வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் இந்த ஆப்ஷன் வந்து.
ஓகே, சூப்பர்ண்ணா. Single piece.
ஆமாம், சிங்கிள் பீசஸ்.
ஓகே.
அதோட ஃபங்க்ஷன்ஸ் தகுந்த மாதிரி அதோட காஸ்ட் வந்து வேரியேஷன் ஆகும்.
ம். ஓகே. இந்த தடவை வந்து கிராக்கிள்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருக்காங்களா இதுல?
ஆமாம், அடுத்து
போன தடவை கோழி முட்டை நல்ல ட்ரெண்டா போச்சு இது.
சவர்ஸில் பார்த்தீங்கன்னா 3 விதமான கலர்ஸ் ஒரே இதில் ஒரு 3 நம்ம பற்ற வச்சோம்னாலே போதும்.
ம். ம்.
3 விதமான கலர்ஸ் ஆப்ஷனில் 3 சவர்ஸ் வரக்கூடிய ஆப்ஷனில் வரும்.
இது with train with bus option ரெண்டு ஆப்ஷன்லேயும் வந்துருக்குது நமக்கு.
ம்.
இது வந்து ரெண்டு ஆப்ஷன்லேயுமே வந்துருக்கு.
ஓகே, இது வந்து ட்ரெயின் பஸ் ஆப்ஷனும் இருக்கு. இதுல பத்த வச்சோம்னா 3 கலர்ஸ் அடுத்தடுத்து.
ஆட்டோமேட்டிக்காக அதுவாக இதுவாகிக்கிறோம்.
ஓகே, எவ்வளவு ஹைட் போகும்னா கிராக்கிள்ஸ்?
ஆக்சுவலாக வந்து பவர் ஃபவுண்டைன் ஹைட்னு பார்த்தீங்கன்னா இது 4 இன்ச்சஸ்ம்போம்.
ம்.
4 இன்ச்சஸ்ங்கும்போது நம்ம ஒரு 5 to 5 6 feet வரைக்கும் நமக்கு போகிற மாதிரியான ஆப்ஷன் வரும்.
ஓகே. ம். ஓகே, எனக்கும் மேல எனக்கும் உயரமா வருங்க. சூப்பரா இருக்கும். கலர்ஸ் மூணுமே மெயின் கலர்ஸ் தானா? கோல்டு, ரெட்டு.
மூணு கலர்ஸு வித் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வரும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர்ஸில் வரக்கூடிய, ஆமாம், மல்டி கலர்ஸில் வரக்கூடிய ஆப்ஷன் நல்லா இருக்கும் அந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து.
ஓ, மல்டி கலரும் கலந்து கலந்து சூப்பரா இருக்கும் போலியா அப்ப. ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் இப்போ நியூ இதாக வந்திருக்கக்கூடிய சக்கர் வந்து ஹேண்ட்லேயே வரக்கூடியது.
ம். ம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் பிடிச்சி முன்னே வந்து சக்கரை வந்து தரையில் வச்சு தான் இது பண்ணோம்னா இது நம்ம ஸ்ப்ரிங் வித் கம்பிலேயே கொடுத்துருவாங்க.
ஓகே. ம். ம். ஓகே, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கம்பிங்களா?
ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கம்பி 10 பீசஸ் இருக்கும்.
ஓகே. ஸோ இதுதான்
ஆமாம், அது அப்படியே பற்ற வச்சு பிடிச்சிக்கிட்டோம்னாலே அது அவ்வளோ அருமையான ஒரு ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்கும்.
பத்த வச்சு நம்ம பிடிச்சிக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரியான ஆப்ஷனில் பிடிச்சிக்கிட்டா போதும்.
ஓகே. ஓ, அப்படியே அழகா ரவுண்டா இப்படி சுத்துங்களா?
ஆமாம், அதுவே ரோலிங் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, கையில எல்லாம் வராது.
வராது வராது அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்.
இங்க பாருங்க, கம்பியில வந்து லாக் பண்ணிருக்காங்க. ஸோ குழந்தைங்கள்ட்ட தாராளமா நீங்க நம்பி கொடுக்கலாம். கம்பி மத்தம் மாதிரி தான் கையில வந்து நம்மளுக்கு ஸ்பார்க்கிள் அந்த இது படாது. ஃபயரு சூப்பரா இருக்கு பாருங்க. இது எவ்வளவு தூரத்துக்குண்ணா வரும்? ஒரு சின்ன இந்த ரவுண்ட் சர்க்கிள் அளவுக்கு வருமா?
ஆமாம், அந்த சர்க்கிள் அகலத்துக்கு வரும்.
ஓகே. ம்.
அகலம் நமக்கு அதிகமான ஸ்கொயர் ஃபீட், ஏன்னா ஸ்பெஷல் சக்கரத்தில் தான் இதை இன்க்ளூஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்.
அதிகமான ஸ்கொயர் ஃபீட்டில் இது வரும். நல்லாயிருக்கும், தாராளமாக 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 நல்லாயிருக்கும்.
தைரியமா வந்து 3 வயசு குழந்தைகிட்ட கூட கொடுத்து வெடிக்கலாம். 10 பீஸ். பீஸ் ரேட்னா
ஆமாம், 10 பீசஸ் வரும். இது பாக்ஸஸ் வந்து 250 வரைக்கும் வரும் நமக்கு.
250.
ஆமாம், ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு முன்ன நம்ம கையில் மட்டும் பிடிச்சி நம்ம ரோலிங் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆமா.
இப்போ அதுலேயே ஒரு கம்பிலேயும் 10 கம்பி இன்க்ளூஷன் பண்ணி அதுவே ஆட்டோமேட்டிக் ரோலிங் ஆகும்.
ஓ, அப்படியா? இது எதுவும் உடைக்க முடியுமாண்ணா?
ஆமாம், இது வந்து ரொட்டேட்டிங். தாராளமாக தாராளமாக
ஓகே சார், எல்லா கடையிலயும் வந்துட்டு பாக்ஸா தான் காமிப்பாங்க. உங்களுக்காண்டி நாங்க ஒரு ஒரு பீஸும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாத்துக்கோங்க.
தாராளமாக. இது ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 விதமான கம்பியை ஒரே இதில் லிங்க் பண்ணி அது ஆட்டோமேட்டிக்காக ரோலிங் ஆகிற மாதிரியான ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஓ, என்னண்ணா அது?
<laughs>
இது மாதிரி இருக்கீங்களே, இந்த ஹேர் கோம் பண்ணுவோம்ல அந்த மாதிரி இருக்கு.
நம்ம இந்த ஆமாம், அந்த மாதிரி நம்ம இந்த ஸ்டிக்கை மட்டும் பிடிச்சிக்கிட்டோம்னா அது போதுமானது.
சூப்பரா இருக்கு. ஓகே, இந்த ஸ்டிக்கை பிடிச்சுக்கணுங்களா?
ஆமாம், அது ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த லப்பர் விட்டதுமே அந்த ஸ்பார்க்லர்ஸ் ஆனது ஆட்டோமேட்டிக் ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும்.
ஆ. ஓ, நம்ம பத்த வச்சோனே ரொட்டேட் ஆகும்.
ஆமாம், ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
வேற லெவல்ல போங்க, சூப்பரா இருக்கு. அப்ப ரொம்ப அழகால இருக்கும். அப்படியே வந்து ஒரு ஃப்ளவர் பாட் மாதிரி, ஒரு ஃபவுண்டைன் மாதிரி அழகா இருக்கும்.
ஆமாம், ஒரு நம்ம குடைகள் எப்படி விரிஞ்சு இது ஒன்று மாதிரி, ஆமாம், அது மாதிரியான ஆப்ஷனு சுற்றி இது பண்ணும்போது அதுவாக ஒரு ரோலிங் ஆகும். அது அதோட ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் அது நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஓகே, அதுவா ரோலிங் ஆகும். அதுவும் 10 கலர்ங்கும் போது செம்மையா இருக்கு. யோசிச்சு பார்க்கும் போதே வாவ், செம்மண்ணா.
ஆமாம், ஷார்ட் ஆப்ஷனில் வரக்கூடியது.
ஓகே.
இது வந்து முன்ன இருந்து கார்லண்ட்டு இப்போ கவர்மெண்ட்லேருந்து ஸ்பேன் பண்ணிட்டதுனால இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வெடிமணி ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஸ்மோக் ரெண்டுமே இன்க்ளூஷன் ஆகி வரும்.
ம். ம். ம்.
அதாவது சரம் மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஓ.
ஒன் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக் ஆனது ஆட்டோமேட்டிக் ரோலிங் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம். ஸ்மோக்கு என்ன கலர்ல போகும்னா ஸ்மோக்கு?
3 கலர்ஸில் இது மிக்ஸ் ஆகி வரும். சரிங்களா?
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஒவ்வொரு கலர்ஸ் முடிங்க அப்படின்னா டிஜிட்டல் சவுண்ட் ஆப்ஷனில் வரக்கூடியது.
ம். ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னா முன்ன சரம் நம்ம கார்லண்ட் இருந்துச்சுல்ல, கார்லண்ட் ஆப்ஷன்லேயும் இப்போ கார்லண்ட் ஸ்பேன் பண்ணிட்டதுனால இது வித்தியாசமான ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
ம். ம். சரிண்ணா.
கார்லண்ட் சரம் மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒன் சைடு ஸ்மோக்கோட ஆப்ஷனும் ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கும், வெடிக்கும்.
ஓ, ஒரு பக்கம் நல்லா படபடன்னு வெடிக்கும், இன்னொரு சவுண்டு ஸ்மோக்கு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக் ஆப்ஷனும் வந்துகிட்டு இருக்கும் நமக்கு.
ஓகே, என்ன கலர்ல புகை வரும்னா?
3 கலர்ஸ் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க.
3 கலர்ஸ்.
3 கலர்ஸுமே வித்தியாசமான ஃபங்க்ஷன்ஸில் வரக்கூடியது.
ஓகே. வெடிக்கக்கூடிய அந்த கிராக்கிள்ஸ் கோல்டு தானா?
ஆமாம், அது வந்து நம்ம நார்மல் கார்லண்ட் எப்படி வெடிக்குமோ அதே மாதிரியான ஆப்ஷனில் வந்து.
நார்மல். ஓகே, அந்த மாதிரி.
ஆமாம், ரெண்டு விதமான ஃபங்க்ஷன்ஸும் ஒரே இதில் வர்ற மாதிரியான ஆப்ஷன்.
ஓகே, சூப்பர், செம்ம போங்க. ம்.
இதில் நியூ வெரைட்டிஸில் இப்போ வந்துருக்கு.
ஓகே, அப்போ வந்து பத்த வச்சுட்டு படுத்துக்கிட்டே நீங்க ரீல்ஸ் எடுத்து போடலாம். ஒரு பக்கம் வெடிக்கும், ஒரு பக்கம் புகை வரும், நீங்க ஒரு பக்கம் ஷார்ட்ஸை போட்டுடலாம்.
<laughs> அருமையாக இருக்கும் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து.
பார்த்து விடுங்க, சூப்பரா இருக்கு. இது என்ன பீஸ் ரேட் வருது? எத்தனை பீசஸ் இருக்கு?
ஆக்சுவலாக வந்து ஒரே பீசஸ் தான் வரும். ஒரே பீசஸில் 3 ஃபங்க்ஷன்ஸ் இதில் வந்து இன்க்ளூஷன் பண்ணியிருப்பாங்க.
ஒரே பீஸ். ஓகே ஓகே.
பீஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 வரைக்கும் வரும் நமக்கு இந்த ஆப்ஷன் வந்து.
ம் ஓகே. ஒரு 250 ரூபாய்க்கு வாங்கினாலும் தரமான பட்டாசா இருக்குங்க. வேற லெவல் போங்க. எப்பவுமே இருக்க மாதிரி லாலிபப்பா அந்த கலெக்ஷன் எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாம், ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் எப்பயுமே வரும். ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் இன்க்ளூஷனாகி வரும்.
ஓகே. ம்
ப்ளஸ் வந்து நியூ ஃபவுண்டைன் ஐட்டம்ஸில் வந்து நியூ லான்ச்சிங் என்ன இருக்குதோ அது நம்ம பொன்முத்து.
ஓகே. இது என்னன்னா குல்ஃபி கோன்னு போட்டிருக்கு. என்ன ஐட்டம் இது?
இப்போ ஷவர்ஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டைமிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஆப்ஷன்.
ஆ
அந்த பைப்போட லென்த்துக்கு தகுந்த மாதிரியான டைமிங்ஸ் இதில் கொடுப்போம்.
ஓகே. ஆ ம் ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸும் டிஃப்ரெண்ட் கலர்ஸும் வரும், டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸும் வரும்.
பூந்தொட்டிலே. ம் ஓ ஓ
அதில் இன்க்ளூஷன் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறது அதிலே கொடுத்துருப்பாங்க.
ஓகே, Super super.
Peacock ஷாட்னா பீகாக் ஷாட் மாதிரி வரும்.
நல்லா அழகா பீகாக் மாதிரி கலர்ஸ், ட்ரை கலர்ஸ் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். ஸ்டார்ஸ்னால் வரக்கூடியனா ஸ்டார்ஸாக வரும். அந்த மாதிரியான ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
கலர்ஸ்
இது எல்லாமே நம்ம வெப்சைட்ல வந்துட்டு எல்லாத்துக்குமே டீடைல்ஸ், போட்டோஸ் எல்லாமே அட்டாச் பண்ணிருப்பீங்களா?
ஆமாம், எல்லாமே இன்க்ளூஷன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஓகே.
வீடியோ கிளிப்ஸும் எதெல்லாம் ஆட் பண்ணணுமோ அந்த நியூ வெரைட்டிஸ் எல்லாம் ஆட் பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் எல்லாமே போட்டிருக்கீங்க. ஓகே.
சரிங்க.
ponmuthucrackers.com இதுல போயிட்டு பார்த்தோம்னா நம்ம டீட்டெயில் எல்லாமே பார்த்துக்கலாம்.
ஆமாம், நம்ம வெப்சைட் கண்டிப்பாக டெஃபினட்டாக வரும்.
Okay. Each and everything price லிஸ்ட்டும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ப்ரைஸு கொடுத்துருக்கோம். With discounted prices, original price என்ன, வித் டிஸ்கவுண்ட் கழிக்கப்பட்ட விலைப்பட்டியல் என்னங்கிறதையும் சேர்த்து அப்டேட் கொடுத்துருக்கோம்.
okay. ம் ஆமா, அதை நான் கேட்க மறந்தே போயிட்டேன் பாருங்க. பொதுவாகவே எப்போ ஒரு 30% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவீங்க.
சொல்லுங்கள்.
இந்த தடவை எவ்வளவு கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு சேர்த்து 75% of discount, additional 5% increase பண்ணி கொடுக்கும்.
என்னண்ணா சொல்றீங்க? அடேங்க அப்பா.
70 தான் லாஸ்ட் இயர் பண்ணியிருந்தோம்.
ஆ ஓகே.
இந்த வருஷம் 75% வந்து இன்க்ளூஷன் பண்ணியிருக்கோம்.
ஆ
நீங்கள் கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்க, அதாவது டிஸ்கவுண்ட்டை பார்க்க வேண்டாம், எந்த ஒரு இதுலேயுமே கடையோட ப்ரைஸஸை கம்பேரிசன் பண்ணி பாருங்கள்.
ம் ஓகே.
எந்த இதில் விலை வந்து கம்மியாக இருக்கோ அதுதான் அதோட காஸ்ட்டு.
ம் ஓகே.
நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா பொன்முத்து ட்ரேடர்ஸில் பார்த்தீங்கன்னா மற்ற கடைகளை விட ப்ரைஸஸ் எவ்வளோ லோயஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கோம்.
ம் அந்த லோயஸ்ட்லயும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க 75% வரைக்கும்.
டெஃபினட்டாக 75% வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு எல்லா ஐட்டம்ஸுமே 75% கொடுத்தோம்.
சில ஐட்டம்ஸ், சில ஐட்டம்ஸா இல்ல எல்லா ஐட்டம்ஸுமேவா? அடேங்கப்பா, எப்படின்னு?
கிஃப்ட் பாக்ஸஸ் மட்டும் தவிர்த்து மற்ற எல்லா ஐட்டம்ஸுமே டிஸ்கவுண்ட் அவைலபிள் உண்டு.
ஓகே. ஸோ இவங்க ரொம்ப வருஷமா ப்ரொடக்ஷனே இவங்க பண்ணிட்டு இருக்கனால உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்டான ரேட்ல குவாலிட்டியான கிராக்கர்ஸ்லாம் கொடுக்க முடியுது. ஓகே, நான் இன்னும் வேற என்ன ஸ்பெஷல் இந்த தடவை?
ஆக்சுவலாக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை ஃபுல்லாமே நம்ம ஆன்லைனில் அந்த அன்றாட நம்ம அப்டேஷன் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்துங்க.
ஓகே. டெய்லி டெய்லி அப்போ ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நியூ வெரைட்டிஸ் என்ன வந்தாலும் சரி அதை ஆட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஓகே. ம் ஓகே.
தீபாவளியோட பிஃபோர் 10 டேத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம்.
ம் ம் ஓகே.
அந்த மற்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் எது பார்க்கணுன்னாலும் அதை நீங்கள் நம்ம ஆன்லைனோட வெப்சைட்டில் பார்த்துருங்க, அது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஓகே ஓகேண்ணா.
ப்ளஸ் இப்போ வந்துருக்கக்கூடிய வானவில் சாட்டுன்னு சொல்லி மேலே நார்மல் மேலே அவுட்டு போகிறதேவும் கலர்ஸாக போய்கிட்டே இருக்கும்.
ம் ம் ஆ ஓ, சவுண்டோட போகும்போதே கீழ இருந்தே கலர்ஸா?
கீழே இருந்தே கலர்ஸாகவே போகும். ஆமாம், சவுண்ட் வந்து கலர்ஸாக போகும். அந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் வந்துருக்குது.
வாவ், செமையா இருக்குமே.
அந்த ஃபங்க்ஷன்ஸோட கிளிப்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா?
விஸ்லிங்க மேல போய் வெடிக்கிறதுங்க. இதுல 20 ஷாட், 30 ஷாட், 50 ஷாட் இருக்கு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது 25 ஷாட். 25 சவுண்டோட கீழ இருந்தே உங்களுக்கு அந்த விஸ்லிங் சவுண்டோட கிராக்கல்ஸ் மல்டி கலர்ல, ட்ரை கலர்ல, எல்லா கலர்லயுமே போயிட்டு விசில் சவுண்டோட வெடிக்கும். ஆனா அதே மாதிரி நம்ம ஸ்டேடியத்துல வைப்பாங்க இல்லைங்களா, ஒரே டயத்துல வெடிக்கும், 10மே வெடிக்கும், 10மே வேற வேற கலர் கிராக்கல்ஸா வரும். ஹாட் ஸ்பாட் இந்த ஐட்டமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்க நல்லா கெத்தா நைட்ல ஒரு இதை போட்டு தெருவே மாஸ் பண்ணா அந்த ஹாட் ஸ்பாட்டை தாராளமா நீங்க சூஸ் பண்ணலாம். நிறைய இடத்துல நீங்க வந்து பீகாக் பார்த்திருப்பீங்க, tri colour peacock, mega size, படா சைஸ்லேயே வந்துட்டு ட்ரை கலர் தான் பார்த்திருப்பீங்க. பட் இவங்க வந்து மெகா கலர்ஃபுல் பேக் வச்சிருக்காங்க.
எக்கச்சக்கமான கலர்ஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு 7, 8, 10 கலர்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஆனா அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம பென்டன் ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு தேவையான A to Z பிஜிலி வெடி, சீனிய வெடியில இருந்து குருவி வெடியில இருந்து எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு. இதெல்லாம் வந்து 5 ரூபாய் 50 காசுல இருந்தே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் ரேட் கிடைச்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு பேக்கா நீங்க எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 10, 20, 30 பீசஸ் வரைக்கும் இருக்கும். இப்போ இதுல எல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 25 to 35 piece வரைக்கும் கிடைக்குது. உங்களுக்கு சைஸ் பொறுத்து குவாலிட்டி பொறுத்து ரேட் மாறும். அதே மாதிரி ஒவ்வொரு ஐட்டமுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கான ஸ்பெஷலான ஐட்டம்ஸா தான் இருக்கு. டீலக்ஸ் இருக்குது, கம்பி மத்தாப்புல உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இப்போ இதுலயே வந்து உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலர்ஸும் நீங்க எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கான ஐட்டம்ஸ் 10 சென்டிமீட்டர்ல இருந்தே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. இல்ல சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கோல்டு மட்டும் வேணா கோல்டு எடுத்துக்கலாம். இல்ல ஸ்மோக்கோட வேணும், இல்ல கலர்ஸ் வேணும், எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா அதே மாதிரி இதெல்லாம் பாருங்க, ரிங் கேப்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கக்கூடியது, நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. மெகா டீலக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்பாட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷவர்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸ்பார்க்கிள்ஸ் வரக்கூடிய ஐட்டம்ஸ் பொறுத்தளவுக்கு A to Z எல்லாமே இருக்குது. பூந்தொட்டியில சின்ன சைஸ்ல இருந்து பெரிய size, tri colour, silver base, gold base, crackles, sound இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஆனா அரேபியன் கோல்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடியது. உங்களுக்கு அழகா வந்து ஸ்டார் ஸ்டாரா வந்து கலர்ஃபுல்லா வெடிக்கும். இல்ல ஒரே கலர் கோல்டு மட்டும் வேணா கோல்டு மட்டும் கூட இருக்குது. பாம் ஐட்டம்ஸ் பொறுத்தளவுக்கு ஆட்ட பாம்ல இருந்து ஜெண்டோ பாம் வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க. ஸோ எது வேணாலும் வாங்கிக்கலாம். சவுண்ட் எல்லாம் பிக்சரும் அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை. And gift pack, combo pack எல்லா ஐட்டம்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சக்ரா டீலக்ஸ் சக்ராஸ் பொறுத்தளவுக்கு இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, உங்களுக்கு கையில எடுத்துட்டு நம்ம வந்து சுத்தி இது பண்ற மாதிரி அந்த மாதிரி சக்ராஸ் இருக்குது. சின்ன சைஸ், பெரிய சைஸ் எல்லா சைஸுமே இருக்கு. அதுலேயே வந்து கலர்ஃபுல் சக்ராஸ், அதுலேயே ஸ்மோக் வர மாதிரி ட்ரை கலர், மல்டி கலர் எல்லாமே இருக்கு. ஸோ A to Z உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம ட்ரை கலர் ஃபவுண்டைன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டு. இப்போ நீங்க ஒண்ணுல பத்த வச்சீங்கனாலே போதும், அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டைன்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதுலேயே கிராக்கிள்ஸ் வேணா இருக்கு, ஸ்டார் வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு கலர்ஃபுல்லா வேணும் அப்படின்னாலும் இருக்குது. மேக்ஸிமம் கிரீன், ரெட், அதுக்கப்புறம் கோல்டு, இந்த மாதிரி மிக்சிங் கலர்ஸ்ல ட்ரை கலர் ஃபவுண்டைன்ஸ் எல்லாமே வரும். அண்ட் கலர் கோட்டி எல்லா கலர்ஸ்லயும் அவைலபிள் இருக்கு. சைஸுமே சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இங்க பொறுத்தளவுக்கு பொன்முத்து பொறுத்தளவுக்கு எது வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். www.ponmuthucrackers.com அப்படின்ற வெப்சைட்ல நீங்க போயிட்டு A to Z collections and varieties எல்லாத்தையும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து 75% வரைக்கும் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய விலையில இருந்து டிஸ்கவுண்டான சூப்பரான பிரைசிங்ல. Social media, WhatsApp, Skype, Facebook, Twitter எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 7 ஷாட்டு, 7மே வந்து பாத்தீங்கன்னா வேற வேற சவுண்ட்லயும் இருக்கு, ஒரே சவுண்ட்லயும் இருக்கு. 7 கலர்ஃபுல் ட்ரை கலர்ஸ்ல கிராக்கிள்ஸோட மேல போய் வெடிக்கிறதும் இருக்கு, கீழ இருந்தே சவுண்டோட மேல போய் கிராக்கிள் பண்றதும் இருக்குது. ஸோ இது எல்லாமே அவுட் வந்து பாத்தீங்கன்னா 7 ஷாட்டு சூப்பரா இருக்கும். இதுவும் நீங்க அப்படியே வந்து எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல நீங்க அப்படியே கேஸா வேணும் அப்படின்னாலும் ஹோல்சேலாவும் நீங்க வாங்கிக்கலாம். இப்போ நீங்க வந்து மொத்தமா எடுத்து பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருந்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வெரைட்டிஸ் ஒரு தடவை நீங்க வந்து பார்க்கலாம். செல்ஃபி ஸ்டிக் நிறைய இருக்குங்க, பென்சில் ஐட்டம்ஸ், இது எல்லாமே பென்சில் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் கலர் ராக்கெட்லாம் கீழ இருந்தே சவுண்ட் கொடுத்துட்டே போய் மேல வந்து வெடிக்கிற மாதிரி இருக்குது. கீழே வெடிச்சுக்கிட்டே போற மாதிரி நிறைய இந்த இதை கொண்டு வந்திருக்காங்க.
எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. குல்ஃபி கோன் ஃபவுண்டைன்லாம் உங்களுக்கு அழகா வந்துட்டு சூப்பரா அந்த கிராக்கர்ஸோட போகும். அது மட்டும் இல்லாம இந்த டைமிங் வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலேயும் உங்களுக்கு இருக்கும். நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. கிட்ஸுக்கான ஐட்டம்ஸ் இருக்குது, உங்களுக்கு பசங்களுக்கான ஐட்டம்ஸ் இருக்கு. 7 கலர்ஸ்லாம் வந்து 7 ஷார்ட்டு 7 ஷார்ட்டு 7 கலர்ஸ். இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ட்ரெண்டிங்கு. இது ஃபுல்லாவே ஸ்மோக் வித் டீலக்ஸ். உங்களுக்கு புகையா வரும். அதே சமயத்துல உங்களுக்கு அந்த சவுண்டு ஃபுல்லாவே கிட்டத்தட்ட நம்ம ஒரு வெடி லட்சுமி வெடி போட்டால் என்ன சவுண்ட் வருமோ அந்த சவுண்ட் எஃபெக்டோட உங்களுக்கு வந்துடும். இது மட்டும் இல்லாம எப்பவுமே நல்லா ரெகுலரா போயிட்டு இருக்கக்கூடிய ஐட்டம்ஸோட புதுசா நிறைய சூப்பரான தரமான ஐட்டம்ஸ், பாகுபலி ஐட்டம்ஸ்லாம் இறக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கத்தி டைப்பு. இதை வச்சு அழகா நீங்க செல்ஃபி எடுத்துட்டு சூப்பரா நீங்க வந்துட்டு ஒரு ஸ்டேட்டஸையும் போட்டு விட்டு மாசா பண்ணலாம். இது ஒரு பென்சில் ஐட்டமை இங்க நீங்க பத்த வச்சீங்கன்னா ஸ்மோக் வித் கிராக்கிள்ஸோட சூப்பரா வரும். இது உங்களுக்கு பீஸ் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்க பொன்முத்து கிராக்கர்ஸ்ல போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஆனா இந்த தடவை போயிட்டு இருக்கக்கூடிய பேட் அண்ட் பால் கலெக்ஷன், இந்த பேட் அண்ட் பால் கலெக்ஷன் நல்ல ட்ரெண்டு. இதை நீங்க பேட்டை மட்டும் பத்த வச்சீங்கன்னா, இங்க பத்த வச்சீங்கன்னா கிராக்கிள்ஸ் மட்டும் வரும் உங்களுக்கு. நல்லா star and flower pot base, அந்த பூந்தொட்டி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பேஸ்ல உங்களுக்கு கிராக்கிள்ஸ் வரும். இல்லை எனக்கு ஸ்மோக்கும் வேணும் அப்படின்னா இந்த பாலை நீங்க இதோட அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா இந்த கிராக்கிள்ஸ்ல இருந்து வெளியில வந்து அப்படியே ஸ்மோக்கும் சேர்த்து ரொம்ப அழகா வரும். உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடணும் இல்லை வந்து செல்ஃபி எடுக்கணும் அப்படின்றவங்க இதை நீங்க சூஸ் பண்ணலாம். இதெல்லாமே 200 250 ப்ளஸ் ரேஞ்சஸ்ல தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்பி மத்தாப்பு கலெக்ஷன் உங்களுக்கு நான் சின்ன சைஸ் காமிச்சேன் இல்லைங்களா, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இது 50 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. ஒருல வந்து 10 பீஸ் இருக்கும். இந்த 10 பீஸுமே ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சில்வர் வரும். ஆனா அடுத்தது வந்து ஃபுல்லா கோல்டு கிராக்கிள்ஸா வரும். ஒவ்வொன்றும் வந்து மல்டி கலர், ட்ரை கலர், இந்த மாதிரி வந்து கலர்ஃபுல் ஷார்ட்ஸா உங்களுக்கு இருக்கும். கம்பி மத்தாப்புலையும் வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்கு. ஸோ கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் A to Z எல்லாருக்குமே எல்லாமே இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நான் அது போக கிஃப்ட் பாக்ஸ் நார்மல் சைஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து படா சைஸ், பிக் சைஸ் வரைக்கும் ரேட்டு சீப்பான பட்ஜெட் தான். நம்ம இப்போ இதுல கூட காமிச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சீப்பான பட்ஜெட்ல இருந்து ஹெவி பட்ஜெட் வரைக்கும் நீங்க யாருக்கு எடுத்து கொடுக்கணுமோ கொடுக்கலாம். இல்ல ஃபேமிலி பேக்கேஜ் வேணாலும் வாங்கிக்கலாம். அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம பொன்முத்து ட்ரேடர்ஸோட மெயினான ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் கிஃப்ட் பாக்ஸ். ஆனா கிஃப்ட் பாக்ஸ் என்னென்ன ஐட்டம் என்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க?
கிஃப்ட் பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 235 ஐட்டம்ஸ் மாதிரியும் கிஃப்ட் பாக்ஸஸும் நம்ம நிறைய வெரைட்டிஸ் கொடுக்குறோம்.
ஓகே, சரிண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா 16 ஐட்டம்ஸ்ல இருந்தே நம்ம கொடுக்குறோம்.
இது 16.
ஆமாம், குழந்தைகளுக்கான கிட்ஸ் ஐட்டம்ஸில் தனியாகவே ப்ரிப்பேர் பண்ணி 16 ஐட்டம்ஸ்லேருந்து கொடுக்குறோம்.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
சரிங்களா? இதில் வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 16 ஐட்டம்ஸ்லேருந்து 50 60 ஐட்டம்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர். இதுல போட்டோ ஃபிளாஷ், ஸ்கை ஸ்டார்ட் எல்லாமே இருக்கு பாருங்க.
சரிங்களா? ஆமாம், அதில் அந்த என்னென்ன ஐட்டம்ஸ் வருதுங்கிறத நம்ம ஃப்ளாஷ் பண்ணி கொடுத்துட்றோம்.
டிஸ்கோ வீல் எல்லாமே இருக்கு.
லிஸ்ட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணி பேக் சைடில் இருக்கும்.
7 சென்டிமீட்டர் கலர் உங்களுக்கு இதுவும் இருக்கு. கம்பி மத்தாப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன பிரைஸ்னா
ஆக்சுவலாக வந்து 16 ஐட்டம் உள்ள பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபா வந்து 160 ரூபா வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
150 160 ரூபா தானா?
160 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் பண்ணி.
என்னன்னே சொல்றீங்க, நம்பவே முடியல.
இது வந்து கிட்ஸ்க்கான ஐட்டம்ஸ் மட்டும்தான்.
ஓகே
இதுக்கு மேலே போகும்போது நம்ம பெரிய ஐட்டம்ஸ் ஆட் பண்ணும்போது அதுக்கான காஸ்ட் வந்து நமக்கு இன்க்ளூஷன் ஆகும்.
ஓகே.
சரிங்களா?
ஆக்சுவலா வந்து 16 ஐட்டத்துலயுமே எல்லாம் ரெகுலர் ஐட்டம் தான் வச்சிருப்பாங்க. பட் அவங்க போட்டோ ஃபிளாஷ் 7 கலர் இதெல்லாம் கூட வச்சிருக்காங்க.
இன்க்ளூஷன் பண்ணி தான் கொடுத்துருப்போம்.
வேற லெவல் போங்க.
சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 21 ஐட்டம்ஸ் வரும்.
ஓகே. ம் ஓகே.
21 ஐட்டம்ஸ் உள்ள பாக்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம் ஓகே.
அதில் எல்லாமே நம்மளுடைய கடைகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஐட்டம்ஸ் வந்து 10 பீசஸ் வச்சிருவோம்.
ம் ஓகே.
மற்ற ஷாப் மாதிரி 5 பீஸ், ஆமாம், மற்ற ஷாப்பில் மாதிரி 5 பீசஸ் கன்வெர்ட்டிங் கிடையாது.
எல்லாத்துலேயுமே 10 10 பீசஸ். ஓகே.
நம்ம இதில் எல்லாமே மேக்ஸிமம் 10 பீசஸ் வச்சு இன்க்ளூஷன் பண்ணி கொடுப்போம்.
ம் ஓகே. இதுலலாம் பாருங்க, எலக்ட்ரிக் ஸ்டோன் இருக்கு, பெரிய சைஸ் சக்கரம் இருக்குது, அதே மாதிரி சிட்புட் இருக்குது, ஸ்கை ஷாட் கிரீன் வச்சிருக்காங்க, ஷவர் இருக்கு, ட்விங்க்லிங் ஸ்டார் இருக்கு, எல்லாமே இருக்குங்க இந்த ஐட்டத்துல. ஓகே, இந்த ஐட்டம்னா இது எத்தனை ஐட்டம் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக 30 ஐட்டம்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 30 ஐட்டம் உள்ள பாக்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா 450 to 500 வரைக்கும் நமக்கு வரும்.
30 ஐட்டம்ஸ், 30 ஐட்டம். ஓகே
எல்லா ஐட்டம்ஸும் இன்க்ளூஷன் ஆயிரும். எல்லாமே 10 பீசஸாக வரும்.
ஓகே. இதுல ஸ்கை ஷாட் இருக்கே, அதுவும் 10 பீசஸ் வந்துருமா?
ப்ளஸ் வந்து எல்லாமே ஸ்கை சைட் வந்து இன்க்ளூஷன் சிங்கிள் பீசஸ் ஆப்ஷனாக வரும்.
ஓகே, சிங்கிள் பீஸ்.
ஆனால் அந்த ஃபேன்சி மேலே போய் வெடிக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே சிங்கிள் பீசஸாக வரும்.
சரி. ம் சிங்கிள் பீஸ். ஓகே.
மற்ற எல்லாமே அந்த அதாவது ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, சக்கரம் சட்டி, கார்ட்டூன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 5 pieces to 10 pieces வரும்.
ம் ம் அது எல்லாமே. ஓகே. இதுலயுமே வந்து மேலே போய் வெடிக்கிறது கிட்டத்தட்ட ராக்கெட் ஒன்று இருக்குங்க, ஸ்கை ஷாட் இருக்கு, அதுலயே வந்து இன்னொன்று வந்து ட்ரை கலர் இருக்குது, ஸ்கை ஷாட் கிரீன் இருக்கு, பட்டர்ஃப்ளை எல்லாமே வருது.
சோட்டா ஃபேன்சி வரும், அந்த மாதிரியான வரும். ஆமாம், எல்லாமே வந்துடும்.
எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான். நீங்க கண்ணை மூடிட்டு இவங்ககிட்ட கிஃப்ட் பாக்ஸ் வாங்கலாம் போல இருக்கு. அவ்வளோ ஃபேன்சி ஐட்டம்ஸா குமிச்சு வச்சிருக்காங்க. இதுனா இது எத்தனை ஐட்டம்?
35 ஐட்டம்ஸ் வரக்கூடியது.
ஓகே, 35 ஐட்டம்ஸ்.
ஆமாம், 30
இதுல ஃபோட்டோ ஃப்ளாஷு, பெரிய சக்கரம், roll cap, wheel, discount wheel, KitKat, சிட்டு புட்டு எல்லாமே வந்துடுது.
எல்லாமே வந்துடும். எல்லாமே நியூ கார்லண்ட் ஆப்ஷன், அதாவது சரங்கள் தடை செய்யப்பட்டதுனால நியூ கார்லண்ட் ஆப்ஷனில் வரக்கூடிய அந்த வெடிமணி ஆப்ஷனில் வரக்கூடிய ஆப்ஷன் எல்லாமே வந்துடும்.
சூப்பர். ம் ம் எல்லாமே வந்துடுது.
ஆமாம் ஆமாம், 2.75 குருவிலேருந்து 3.5 லட்சம் எல்லாமே வந்துடும்.
இப்போ இது குருவி போட்டிருக்கீங்க இல்லையா? குருவி ஒரு பாக்கெட்டு, லட்சுமி போட்டிருக்கீங்க. ஓகே, 5 5 பீசஸ் பாக்கெட்.
5 5 பீசஸ் உள்ள ஒவ்வொரு பாக்கெட்ஸ் வந்து இன்க்ளூஷன் பண்ணியிருப்போம்.
ஓகே.
பாக்கெட்ஸ் ஐட்டமே மொத்தம் 5 ஐட்டம்ஸ் நமக்கு இன்க்ளூஷன் பண்ணியிருப்போம் இந்த ஆப்ஷனில் வந்து.
ம் ஓகே ஓகேண்ணா. அடுத்த ஐட்டம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 40 ஐட்டம்ஸ் வரக்கூடியது, ஹல்க் பாக்ஸாக வரக்கூடியது 40 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸஸ் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன்.
ம் ஓகே. பா, சூப்பராக இருக்குங்க. ஓகே, 40 ஐட்டம்.
ஆமாம், ஆக்சுவலாக எல்லா ஐட்டம்ஸும் நமக்கு பேக் சைட்லேயே லிஸ்ட்டு வச்சிருக்கோம்.
என்னென்ன ஐட்டம்ண்ணா வரும்?
40 ஐட்டம்ஸும் செலக்டட் ஐட்டம்ஸாக கொடுத்துருப்போம்.
ஓகே. ம் ஓகேண்ணா.
சரிங்களா?
ம்
மற்ற ஷாப் மாதிரி இல்லாமல் எல்லாமே maximum 10 pieces with single pieces item மட்டும் தான் சிங்கிள் பீசஸ் இருக்கும்.
okay ஓகே. இதில் 10 சென்டிமீட்டர் ஸ்பார்க்கிள்ஸ்லாம் இருக்குது.
மற்ற எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பார்க்லர்ஸ் உண்டு. 15 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர்ஸ் வரைக்கும் நம்ம இதில் இன்க்ளூஷன் பண்ணியிருப்போம்.
சூப்பர். ம் ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா?
ப்ரைஸ்னா?
ப்ரைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா 40 ஐட்டம் உள்ள பாக்ஸ் 700 ருபீஸ் வரும்.
ம் 700 ரூபா, 40 ஐட்டம்.
700 ரூபா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ரொம்ப சீப்புங்க. அதை விட ஐட்டம் தான் மெயினே வந்து இவங்ககிட்ட ஐட்டம் தான் வேற லெவல் ஐட்டமாக இருக்கு.
இது 45 ஐட்டம்ஸ் உள்ளது. இது நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வரக்கூடிய 45 ஐட்டம் உள்ள பாக்ஸஸ்.
ஓகே. ம் ஓகே
இது பார்த்தீங்க அப்படின்னா 800 to 850 வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
பல்காக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ப்ரைஸஸ் வந்து எப்பயுமே ரெடக்ஷன் பண்ணி கொடுப்போம். இப்போ பண்டு சீட்டுக்குன்னு எடுப்பாங்க செய்வாங்க, அவங்களுக்குலாம் நம்ம ப்ரைஸஸ் கன்செஷன் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகே. ம் இன்னும் கம்மியா கேஸாக மொத்தமாக எடுக்கும்போது பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ சிங்கிள் பாக்ஸஸ் 2 பாக்ஸ் 3 பாக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நம்ம இதில் போட்டிருக்க ப்ரைஸஸ் மென்ஷன் பண்ணுவோம்.
ம் ம் ஓகே. ம்
பல்காக ஒரு 50 பாக்ஸ் 100 பாக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து கன்செஷன் மேக்ஸிமம் 100 ரூபா வரை, 50 to 100 ரூபா வரைக்கும் கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு எவ்வளோண்ணா? 100 ரூபா கம்மியாமா, 200 ரூபா கம்மியாமா? 100 கம்மி பண்ணிருப்பீங்க.
ஆமாம்
ஓகே ஓகே. இதில் வந்து 100K இருக்குது. அதே மாதிரி 7 ஷாட் ஒரு பீஸ் வந்துடுதுங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே இருக்கு பாருங்க. கலர் அவுட் ஒரு பேக்கெட் வந்துடுது. ஒரு பேக்கெட்னா எத்தனை பீஸ் இருக்கும்ண்ணா? கலர் அவுட்டு 10 பீஸ்.
கலர் விட்டு 10 பீசஸ் வரக்கூடிய ஆப்ஷன். ஆ,
அடேங்கப்பா, சூப்பர். போதுமே, இதுவே வேற லெவல் போங்க.
மெகா பாக்ஸு.
உங்க ப்ரிப்ரேஷன் 50 ஐட்டம்.
ஆமாம், நம்மளுடைய ஐட்டம் மெகா பாக்ஸஸ் வரக்கூடிய ஆப்ஷன்
ஓகே. ம் மெகா பேக்கு பிஜிலி ஒரு பேக்கெட் எத்தனை வரும்னா?
50 பீசஸ் உள்ளது வரும்.
50 பீஸ் பிஜிலி.
2 ஆப்ஷன் கொடுப்போம். இதில் வந்து 50 பீசஸ் வரும், 100 பீசஸ் வரும்.
ஓகே.
2 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்.
12 இன்ச்சு பென்சிலு, 3.5 லட்சுமி, 24 deluxe, 7 shot, sky shot, 28 க்ரோஸா எல்லாமே வந்துருதுங்க. இதுல விஸ்லிங் கிராக்கரும் வந்துருது இல்ல?
ஆமாம், விஸ்லிங் ஆப்ஷன்ஸும் வந்துடும்.
விஸ்லிங் சக்கரம்.
இதில் ஒரு விஸ்லிங் ஆப்ஷன் இது ஒன்றும் ஷோட்டா ஃபேன்சி வந்துடும்.
ஓகே
2 இன்ச்சு ஃபேன்சி ஆப்ஷனும் இதில் இன்க்ளூஷன்.
ஓகே ஓகே. கிளிட்டரிங் பாப்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன். அது ஒரு பாக்ஸ்னா எத்தனை பீஸ்னா?
அது ஒரு பீசஸ் மட்டும்தான், ஒரே பாக்ஸஸாக வரும்.
ஒரு piece. Okay okay, super super.
functions நல்லா இருக்கும். டைமிங் அதிகமான டைமிங் இருக்கக்கூடிய ஆப்ஷனில் வரக்கூடியது.
இது எவ்வளவு உங்களோட பேக்கேஜ்? இது 50 பீஸ்.
ஆக்சுவலாக 1000 ருபீஸ் நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, 1000 ருபீஸ் செம்மங்க.
சரிங்களா? ஆமாம், கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த பாக்ஸஸ் வந்து நல்லா கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
தாராளமாக நீங்கள் உங்கள் லேபர்ஸுக்கு இல்லை யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலே செம்ம ஒர்த்து, சூப்பராக இருக்கும். 50 பீஸ் ஐட்டம் எல்லாமே தரமான ஐட்டமாக இருக்குது.
ரெண்டு ஆப்ஷனில் இது வந்து ஏற்கனவே நமக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய பாக்ஸ் சைஸ் இது வந்து இது அது நம்மளுடைய டிசைன்ஸு.
ஓகே ம் ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்போயும் இருக்கக்கூடிய 50 ஐட்டம் பாக்ஸஸ்.
ஓகே ஓகே. ஆண்டாள் போட்டிருக்குது.
ஆமாம்,
இதில் என்னென்ன வந்துடுது? இதில் வந்து ரோல் கேப்பு, எலக்ட்ரிக் ஸ்டோனு எல்லாமே இருக்குங்க. ஃப்ளவர் பாட்டில் பெரிய சைஸ் இருக்குது. டிஸ்கோ பாப்ஸ், ஸ்பின்னரு, இதுலேயும் whistling crackers, ultra deluxe match box ஒன்று, ஆட்டோ பாம் க்ரீனு.
மேட்சஸ் எல்லாமே வந்துடும்.
ஆட்டோ பாம் எத்தனை பீஸ்னா வரும்?
ஆட்டோ பாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் உள்ள பாக்ஸஸ் இன்க்ளூஷன்.
10 பீஸ் உள்ள பாக்ஸ்.
ஆமாம், எல்லாமே இன்க்ளூஷன் பண்ணி தான் கொடுத்துருப்போம்.
எல்லாமே மேக்ஸிமம் 10 10 பீஸ். ஓகே, இந்த ட்ரெடிஷ்னல் பேக்கேஜ் எவ்வளோ வரும்? 50 பீஸ், 50 item.
ஆக்சுவலாக இதுவும் அதுவும் ஒரே காஸ்ட்டு தான், 1000 ருபீஸ் தான். இதில் இருக்கக்கூடிய பாக்ஸஸ் அப்படியே இதில் இன்க்ளூஷன் பண்ணியிருப்பாங்க.
Okay
சில நேரங்களில் இந்த மாதிரி பாக்ஸஸ் தான் நிறையா லைக் பண்ணுறாங்க, அதனால இந்த மாதிரி பாக்ஸஸ் பண்ணுறாங்க.
okay okay okay. அதனால் அந்த ஃபண்டு கொடுக்குறவங்கலாம் இந்த மாதிரி வேணும்.
ஆமாம், இந்த மாதிரி பாக்ஸஸ் தான் விரும்புகிறாங்க.
ஓகே, ட்ரெடிஷ்னலாக வந்து கொடுக்கணுன்னா இந்த மாதிரி.
அந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து கிஃப்ட் பாக்ஸஸ் இது கொடுக்கறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது.
ஓகே, ஃபேன்சியாக கொடுக்குறேன்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரெடிஷ்னலாக பாக்ஸ் எனக்கு வேணும்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஐட்டம்ஸ் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. ஆனால் செம்ம உண்மையிலே 1000 ருபீஸில் 50 ஐட்டம் இங்கே மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவல் தான். பட்டாசு வீடியோனா காம்போ பேக் இல்லாமல் எப்படிங்க? ஆனா நம்மளோட காம்போ பேக் பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்க ஐட்டம் சூஸ் பண்ணி கொடுக்குறதுல நிறைய சிக்கல்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா காம்போவாக இருக்காங்கிறதுல தான் எல்லாருமே சூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ம் ஓகே
நம்மளும் காம்போ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம். 1000 ருபீஸ் வந்து நம்மளுடைய ஏற்கனவே 50 ஐட்டம்ஸ் கிஃப்ட் பாக்ஸஸாக இருக்குது.
ஓகே ஓகே
அதனால அந்த பாக்ஸஸ் நம்ம 1000 ருபீஸ் காம்போவாகவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2000, 3000, 4000, 5000 சொல்லி மொத்தம் 5000 ரூபா வரைக்கும் காம்போஸ் பண்ணி 5000 ரூபாய்க்கு மேலே சூஸ் பண்ணுறவங்க வந்து அது காம்போவாக அவங்க சூஸ் பண்ணவே தேவையில்லை.
ஓகே ம் ஓகே. ஸோ இதில் வரிசையா. ஓகே ம் ம் ஓகே, எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஐட்டம்ஸ் அவங்களே லைக் பண்ணி சூஸ் பண்ணிடலாம்.
இப்போ 5000 ரூபாயில வந்து மொத்தம் எத்தனை காம்போ ஐட்டம்ஸ்?
ஏன்னா காம்போ மொத்தம் 61 ஐட்டம்ஸ் நாங்கள் இன்க்ளூஷன் பண்ணி கொடுக்குறோம்.
எத்தனை ஐட்டம்ஸ்? 61 ஐட்டம்ஸ். ஓகே ம் ஆ
சரிங்களா? நான் 4000 இருக்கக்கூடியதில் பார்த்தீங்கன்னா 48 ஐட்டம்ஸ் இன்க்ளூஷன் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ம்
இது எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்லேயே லிங்க் கொடுத்துருக்கோம்.
ஓகே ம்
காம்போவோட டீட்டெயில்ஸு, காம்போவோட ஃபோட்டோஸோட தான் அப்டேட் கொடுத்துருக்கோம்.
ஓகே. இப்போ காம்போல வந்துட்டு இப்போ 5000 ரூபாய் பேக்கேஜ்ல எனக்கு சில ஐட்டம்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பீங்களா? இந்த ஐட்டம் எடுத்துட்டு வேற ஏதாவது மாற்றிக்கோங்க.
தாராளமாக தாராளமாக. ஆக்சுவலாக வந்து காம்போவோட இதில் வந்து சேஞ்சஸ் பண்ண முடியாது.
ஆ ம்
பட் கஸ்டமர் வைஸாக கேட்கும்போது அந்த காம்போவில் என்ன அவங்க சேஞ்சஸ் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்களோ அதை நம்ம சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. மேஜராக பண்ணலைனாலும் ஒரு 4-5 ஐட்டம் மட்டுமாவது மாற்றி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுத்தோம், டெஃபினட்டாக பண்ணி கொடுக்கணும். ஏன்னா கஸ்டமருக்காக தான் நம்ம செல்லிங் பாயிண்ட்டே மெயினானது.
ஓகே ஓகே ம் ஓகே.
அவங்க என்ன லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான செல்லிங் பாயிண்ட் நம்ம கொடுக்குறோம்.
இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்லாம் நீட்டாக வந்துட்டு அப்படியே இப்போ ஆன்லைன் டெலிவரி பண்ணுவீங்க.
பண்ணி கொடுத்துருவோம். பண்ணி ஒயிட் கலர் சாக்கு போட்டு தச்சு தான் நம்ம டெலிவரி ப்ராசஸிங் கம்ப்ளீட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. நம்மக்கிட்ட வந்து எத்தனாம் தேதி வரைக்கும் ஆன்லைன் டெலிவரி இருக்குண்ணா பட்டாசு?
ஆக்சுவலாக வந்து நம்மளோட 31 தீபாவளி வருதுன்னு பார்க்குறோம்.
ம் ஆ ஓகே ம் ம்
பிஃபோர் 10 டேட்டுக்கு முன்னாடி ஆர்டர் வந்து க்ளோசிங் கொடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா போன வாட்டியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டயத்தில் மழை அதிகமாகுது, ப்ளஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிரச்சனை அதிகமாகுது.
ஆமாம் ம் ஆ
ஸோ அவங்க ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணுறவங்க ஒரு 10 டேட்டுக்கு முன்னாடி ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணுறது.
ஓகே.
போன வாட்டி பார்த்தீங்கன்னா
10 நாள் தீபாவளி இன்னைக்குன்னா இன்னையிலேருந்து 10 நாள் முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும்.
கொடுத்துறது நல்லது. ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் மட்டும் அதிகப்படியான ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
ஓகே ஆ
ஸோ அந்த டைங்களில் கரெக்டாக மழையும் ஆரம்பிக்குது, அவங்களுக்கு நம்மளால் இது பண்ண முடியல.
ஓகே ஆ ம் ஓகே
ஆனால் எவ்வரி கஸ்டமர்ஸ்க்கும் தீபாவளிக்கு முத நாள் உட்காந்து ரீஃபண்ட் பண்ணி கொடுத்தோம்.
சரி.
நம்ம கடைகளோட ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, எந்த ஒரு இதுலேயும் வந்து ரீஃபண்டுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க.
ஆ ஓகே. ம்.
நம்ம அந்த இது பண்ண கிடையாது.
ம்.
யார் யாருக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஃபண்டு அவங்களுக்கு சரக்கு அனுப்ப முடியாத சூழல் உருவாகுச்சோ அந்த 2 நாள் எங்களோட ரஸ் இதில் எங்களால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. பட் அதுக்கு அடுத்த மறுநாள் உட்காந்து யார் யாருக்கு அவங்க ஃபண்டு பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவங்களுடைய ஃபண்டை ரீஃபண்ட் பண்ணி கொடுத்து
சரி. ம். ஓகே. ஓகே. ஆனா நம்ம வந்து நேர்ல வந்துட்டு வர்றதுன்னா அன்னைக்கு வரைக்கும் வந்துக்கலாம். தீபாவளிக்கு முத நாள் வரைக்கும் வந்துக்கலாம், நைட்டு வரைக்கும்.
வந்து தாராளமாக வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். ஆமாம் ஆமாம், டெஃபினட்டாக டெஃபினட்டாக அந்த முதல் நாள் வரைக்கும் நம்ம வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ ஓகே. இதுக்கு மேல என்னங்க, எங்களால கொடுக்க முடியல, ஆனாலும் நாங்க ரீஃபண்ட் கொடுத்தோம். தீபாவளியை கூட நாங்க கொண்டாடலைனாலும் மக்களுக்கு ரீஃபண்ட் கொடுத்தோம்னு சொல்றாங்க.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கையா இருக்கும். நம்ம சிட்டு பத்தி சொல்றதுன்னா சொல்லிருங்க.
ஆமாம், சிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கஸ்டமருடைய சாய்ஸுக்கு அவங்களுடைய சாய்ஸ்க்கு ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ 10,000 ரூபாய்க்கு இன்றைக்கி தீபாவளிக்கு ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சிரமம்.
ம். ம். ஓகே. ம்.
அதே இது அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா 250லேருந்து அந்த ஸ்கீம் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம். ஓகே.
250 ரூபா அவங்க கட்டி வரும்போது 2000 ரூபா கட்டக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா நமக்கு அவங்களுக்கான போனஸ் கொடுத்து 2,500க்கு அவங்க வெடி சூஸ் பண்ணிக்கலாம்.
போனஸ். ஓகே.
சரிங்களா? இது வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து எது வேணாலும் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
காம்போ பேக்கோ கிஃப்ட் பேக்கோ எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
மற்ற கடைகள் மாதிரி நீங்கள் 2500 ரூபாய்க்கு இந்த பாக்ஸ் தான் நாங்கள் கொடுப்போங்கிற இதுவே நம்ம கடை தாராளமாக லிஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி அனுப்பிச்சிடும்.
சரி. ம். சரி. இல்ல தனித்தனி வெடியா வேணாலும் எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கோம்.
ம்.
அவங்க லிஸ்ட்டை வந்து எங்களுக்கு என்க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கான பேக்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் 1ஆம் தேதியிலேருந்தே செப்டம்பர் 1லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே.
செப்டம்பர் 1 to நம்ம டெலிவரி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்க டெலிவரி ப்ராசஸ் கம்ப்ளீஷன் பண்ணிடுவோம்.
ஓகே.
அடுத்து வரக்கூடிய ஆன்லைன் சேலை வந்து அவங்க அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து மேக்ஸிமம் ஃபண்ட் சீட்டு ஸ்கீமில் உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கு அவங்கள ஃபாலோ பண்ணி பிஃபோர் டேட்லேயே டெலிவரி கொடுக்குறதுலையும் ஈஸியாக இருக்கும்.
ம். ஓகே. முன்னாடியே கொடுத்துருவீங்க.
ஆமாம், போனஸும் அவங்களுக்கு வந்து அடிஷ்னல் அமௌண்ட் வந்துடும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போனஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீமுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ம். ம்.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வரைக்கும் 12,000 ரூபா கட்டக்கூடியவங்களுக்கு 2000 ரூபா போனஸ் அமௌண்ட் சேர்த்து 14,000 ரூபா வரைக்கும் அவங்க வெடிகள் எடுத்துக்கிற மாதிரியான ஸ்கீம் வரும்.
ஓகே. ம். ஓகே. ஓகே. நம்பி போடலாம்ல, கடை இங்கே தானே இருக்கும்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக இது வந்து நம்மளுடைய பெர்மனன்ட் ஷாப்.
ஏன்னா வீடியோ பாக்குறவங்களுக்கு அந்த டவுட் வரும்.
இல்லை இல்லை இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து எல்லாமே வந்து பணங்கிறது வந்து எல்லாமே இன்றைக்கி மோசடி இதில் நம்ம அந்த மாதிரியான இது பண்ண போகிறது கிடையாது.
நம்மளுக்கு என்ன? ஆமா. ஓகே. ம்.
ஏன்னா 12 வருஷம் 20 வருஷமா நம்ம இந்த இதில் இந்த லைனில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா 2012லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து பெர்மனன்ட் ஷாப்பு இங்கே தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
என்னோட ஆரம்ப கால
இங்க புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஐடி எய்தாப்புல தான் எப்பவுமே கடை இருக்குன்றீங்க.
எப்பயுமே நம்மளுடைய பெர்மனன்ட் ஷாப் இருக்கும்.
ஓகே.
இதுக்கடுத்து இப்போ 4 பிரான்ச்சஸ் நம்ம ஓப்பன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அங்கேயே நம்ம பொன்முத்தரோட ட்ரேடர்ஸோட இது வந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ நிறைய பேர் ஃபேமிலியா 4-5 ஃபேமிலி சேர்ந்து வாங்குவீங்க, இல்ல ஊர் ஊருக்கு சீட் பிடிப்பீங்க, ஏரியா ஏரியாவுக்கு அப்பார்ட்மெண்ட்ல, இல்ல வந்து மகளிர் சுய உதவி குழுல, இல்ல வார சீட்டு அப்படின்னு பிடிப்பீங்க, இல்ல தீபாவளிக்குனே தனியா ஸ்பெஷலா ஃபண்டு சீட்டு பிடிப்பீங்க. ஸோ இவங்க எல்லாருமே நீங்க பொன்முத்து ட்ரேடர்ஸை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்ல உங்களுக்கு எல்லா ஐட்டத்தையுமே அனுப்பி வச்சிருவாங்க. ஆனா அதே மாதிரி இனிமே புதுசா தீபாவளிக்கு அடுத்த வருஷத்துக்கு நான் சீட்டு பிடிக்க போறேன் அப்படின்றவங்க கூட இவங்களை கான்டாக்ட் பண்ணி முன்னாடி நீங்க போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த போனஸ் அமௌண்ட் அப்படின்றது உங்களுக்கு நல்ல மிகப்பெரிய ப்ராஃபிட்டா இருக்கும். ஏன்னா ஒரு ஆளுக்கு 500 ரூபா அப்படின்றது நீங்க இப்ப சீட்டு பிடிக்கும் போது நீங்க ஐட்டமா உங்களுக்கு நல்ல சூப்பரான ஐட்டமா டெலிவர் பண்ண முடியும் குவாலிட்டியா. அதே சமயத்துல உங்களுக்கு ஒரு லாபம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி இந்த டயத்துல இப்ப நீங்க வந்து ஊர் ஊருக்கு ஏதாச்சும் ஃபண்டு கொடுக்குறவங்க, லேபர்ஸ் கொடுக்குறவங்க, சீட்டு பிடிக்கிறவங்க, இனிமே வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டம்ஸ் தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே தாராளமா நீங்க சூஸ் பண்ணலாம். ஏன்னா 1000 ரூபாய்க்கே செம காம்போ பேக் கொடுக்குறாங்க. அதுவும் 50 ஐட்டத்தோட எல்லாமே நல்ல தரமான ஐட்டம்ஸா இருக்கு. ஸோ மக்களே, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பொன்முத்து ட்ரேடர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நீங்க மிஸ் பண்ணிடாம யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நிறைய வெரைட்டிஸ் நம்ம வந்து காமிக்க முடியல. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வெடியே இப்போ மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு, பூந்தொட்டி, இதுவே நம்ம பிஜிலி வெடி, இந்த மாதிரி ஐட்டம்ஸே நிறைய இருக்கு. அதுவே சின்ன சைஸ் பெரிய சைஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் ரெகுலரா உங்களுக்கு தெரியறனால நம்ம வீடியோல காமிக்கல. புதுசா சரக்கு இறங்கி இருக்கக்கூடிய ஐட்டம் மட்டும் தான், புதுசா வந்திருக்கக்கூடிய கிராக்கர்ஸ் மட்டும் தான் நம்ம காமிச்சிருக்கோம். எது வேணாலும் நீங்க வந்து www.ponmuthucrackers.com அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு பாருங்க. அந்த வெப்சைட்டு உங்களுக்கு எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். நம்பர்ஸும் இருக்குது. வெப்சைட்ல போய் பார்க்க தெரியாம நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து என்ன டீட்டெயில்ஸ்னாலும் கேட்டுக்கலாம். ஃபோன்லேயே ஆர்டர் கொடுத்து கூட நீங்க வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. நீங்க ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இதுல நீங்க பார்த்ததுலேயே எது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பை பை மக்களே. இந்த மாதிரி சூப்பரான தரம் வேணா இன்னொரு ஒரு செம பட்டாசு வீடியோல பார்க்கலாமா? பை.